அலிஃப் இருபத்தி ஒன்று. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பதிமூன்றாவது மஹ்ரஜ் ஜ சீன் ஸாத். ஜ சீன் ஸாத் இவைகளுடைய மஹ்ரஜ் ரஅசுல் லிசான் மஅ உசூலி ஸனாயா, the tip of the tongue near the inner plates of the upper central incisors. இரு உதடுகளையும் சேர்க்கக்கூடாது, இரு பற்களையும் சேர்க்கக்கூடாது. நுனி நாக்கு முன் பற்களின் நடுவில் இருக்க வேண்டும். குரல் அழுத்தமாக ஒலிக்க வேண்டும். குரல் விசில் ஓசையுடன் ஒலிக்க வேண்டும். ரஅசுல் லிசானி மஅ உசூலி சனாயா. எல்லோ கலர் ஏரோ மார்க்கில் இண்டிகேட் பண்ணப்பட்டிருக்கு நாக்கினுடைய அந்த மேல் பகுதி. உசூலி சனாயா அப்படின்னு சொன்னால் கீழ் பல்லினுடைய நடுப்பகுதி. இரு உதடுகளையும் சேர்க்கக்கூடாது, இரு பற்களையும் சேர்க்கக்கூடாது. நுனி நாக்கு முன் பற்களின் நடுவில் இருக்க வேண்டும். குரல் அழுத்தமாக ஒலிக்க வேண்டும். குரல் விசில் ஓசையுடன் ஒலிக்க வேண்டும். இதில் பார்த்தா தெரியும், நாக்கினுடைய அந்த ஒரே பகுதியிலிருந்து மூணு எழுத்துக்களும் வெளியாகுது. சீன், ஜ, சாத் இந்த மூன்று எழுத்துக்களும் அதிலிருந்து வெளியாகுது. அஸ், is, உஸ். இந்த இசட் சவுண்டு சொல்லும்போது அஸ், is, உஸ். இந்த இஸ்ஸுங்கிற சவுண்டு தமிழில் சொல்ல போனால் சைனப், ஜெய்னப், ஜியாரத் இப்படி தான் தமிழில் சொல்ல முடியும். இங்கிலீஷில் இசட்னு சொல்லி சவுண்டு வரும், ஜெய்னப், ஜியாரத்னு சொல்லி. அரபியில் வழக்கம் போல் ஜெய்னப், ஜியாரத். இவைகளை அரபியில் மட்டும்தான் சொல்ல முடியும். Scene, as, is, us, as, is, us. Asma, Islam, Ustad. Asma, Islam, Ustad. இந்த வார்த்தைகளை நாம் சொல்லும்போது அந்த வரக்கூடிய எஸ் இது நம்முடைய சாதாரணமான புழக்கத்தில் உள்ளது. அதனால் இதுக்கு ரொம்ப சிரமம் எடுத்து சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அதற்காக வேண்டிதான் அந்த உதாரணங்கள் சொல்லப்படுது. அடுத்தது சாது, அஸ், is, உஸ். இந்த சாதை நம்ம வேற்று மொழிகளில் இங்கிலீஷ்லேயோ தமிழ்லேயோ சொல்கிறதா இருந்தால் எஸ்ன்னு சொல்லுவோம், இல்லாட்டி இஸ், இச் இப்படி தான் சொல்ல முடியும். சாதை எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. இல்லாட்டி இசட்டில் சொல்லலாம், அஸ், அஸ், இச் இப்படி தான் சொல்ல முடியுமே தவிர சாத் அப்படிங்கிற அந்த உச்சரிப்பை அரபி அல்லாத வேறு மொழிகளில் நம்மளால் டிரான்ஸ்லிட்ரேஷன் பண்ண முடியாது. இந்த மொழியினுடைய அந்த உச்சரிப்பை தெளிவாக எடுத்து சொல்ல முடியாது. As, is, us, as, is, us, as, is, us.